அஸ்ஸலாமு அலைக்கும். ஆதம் அலைஹி வஸலாம் மற்றும் நபி இத்ரீஸ் அலைஹி வஸலாம் ஆகியோருக்கு பிறகு குர்ஆனில் பெயரால் குறிப்பிடப்பட்ட 25 நபிமார்களில் நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் ஒருவர். அவரது பெயர் குர்ஆனில் வெவ்வேறு சூறாக்கள் மற்றும் வசனங்களில் 43 முறை இடம்பெற்றுள்ளது. குர்ஆனில் உள்ள சூறாக்களில் ஒன்றான சூரா நூஹ் என்ற பெயரும் அவரது பெயரால் அழைக்கப்படுகிறது. நபி நூஹ் பெரும்பாலும் உலுல் அஸ்ம் நபி என்று குறிப்பிடப்படுகிறார். உலுல் அஸ்ம் என்ற அரபு வார்த்தையின் அர்த்தம் வலுவான விருப்பமும் உறுதியும் கொண்டவர். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு ஏராளமான நீதிமான்களும் நல்லவர்களும் இருந்தனர். அவர்களை சமூகம் மதித்து அவர்களின் போதனைகளை பின்பற்றியது. படிப்படியாக அத்தகைய மக்கள் காலமானார்கள். மேலும் மக்கள் ஷைத்தானின் தூண்டுதலால் அவர்களின் நினைவாக சிலைகளை உருவாக்கத் தொடங்கினார்கள். இந்த சிலைகளின் சில பெயர்கள் யாகுதா, யாகுகா, வதான், வுவான் மற்றும் நஸ்ரான். பிற்கால தலைமுறையினர் இந்த சிலைகளுக்கு கடவுள் அந்தஸ்து கொடுத்து வழிபடத் தொடங்கினர். இவை தங்கள் காலத்தில் வாழ்ந்த சில பக்திமான்களின் சிலைகள் என்பதையும், சிலைகள் அவர்களின் நினைவாக மட்டுமே செய்யப்பட்டவை என்பதையும் அவர்கள் உணரவில்லை. மாறாக அவர்கள் அவற்றை கடவுள்களாக கருதி வழிபடத் தொடங்கினர். கணிசமான காலம் கடந்த பிறகு நபி நூஹ் சலாமு காலத்தில் பெரும்பாலான மக்கள் இந்த சிலைகளை வழிபட்டு வந்தனர். மேலும் சிலை வழிபாட்டில் மோசமாக ஈடுபட்டனர். நபி நூஹ் ஆரம்பத்திலிருந்தே இந்த சிலைகளை வணங்க வேண்டாம் என்று தனது மக்களுக்கு போதித்து வந்தார். ஆனால் மிகச் சிலரே இதற்கு சாதகமாக பதிலளித்தனர். சூரா நூஹ்வின் 23வது வசனம் அவர்களை பற்றி பேசுகிறது. பலதெய்வ வழிபாடு என்பது ஒரு சமூகத்தின் மோசமான மனநிலையாகும். மேலும் அவர்களை இதிலிருந்து வெளியே இழுப்பது நபி நூஹ் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய மிகவும் சவாலான பணியாக இருந்தது. நூஹ் அலைஹி நபியின் பிரசங்கம். நபி நூஹ் தனது மக்களுக்கு ஒரே ஒரு அல்லாஹ் மட்டுமே இருக்கிறான், அவன் இந்த உலகத்தை படைத்தவன் என்றும் அவனை மட்டுமே அனைவரும் வணங்க வேண்டும் என்றும் போதித்தார். சிலைகளை வணங்க வேண்டாம் என்றும், இல்லையெனில் அவர்கள் அல்லாஹ்வின் கடுமையான தண்டனையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். இதன் விளைவாக ஏழைகளும் ஒடுக்கப்பட்டவர்களும் அவரை பின்பற்றத் தொடங்கினர். இது பணக்காரர்களுக்கும் அதிகாரம் மிக்கவர்களுக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தது. இது அவர்களின் நூற்றாண்டுகள் பழமையான அதிகார அமைப்பை அழித்துவிடும் என்று அவர்கள் நினைத்தார்கள். எனவே அவர்கள் நபி நூஹ் அவர்களின் போதனைகளை பின்பற்றவில்லை. சூரா ஹூதின் 27வது வசனம் அவர்கள் நபி நூஹ் உடன் எவ்வாறு வாதிட்டார்கள் என்பதை விவரிக்கிறது. அவர்கள் நபி நூஹ் உடன் பேரம் பேசும் முயற்சியில் அவரை அணுக முடிவு செய்தனர். ஏழை மக்களிடமிருந்து தன்னை துண்டித்துக் கொண்டு அவர்களுடன் சேர்ந்து கொள்ளும்படி அவர்கள் கேட்டுக்கொண்டனர். நபி நூஹ் அதற்கு உடன்படவில்லை. அவரது பதில் சூரா ஹூதின் 29 முதல் 31 வரையிலான வசனங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. என் மக்களே, நான் அவர்களை விரட்டினால் அல்லாஹ்விடமிருந்து என்னை காப்பாற்றுபவர் யார்? உங்களுக்கு புரியவில்லையா? சூரா ஹூதின் 32 முதல் 34 வரையிலான வசனங்கள் அவர்கள் எவ்வாறு தண்டிக்கப்படுவார்கள் என்பதை காட்ட விரும்பினர் என்பதை கூறுகின்றன.
அவர்கள், நோவாவே, நீர் எங்களுடன் தர்க்கம் செய்து நீண்ட நேரம் தர்க்கம் செய்துள்ளீர். நீர் உண்மை பேசுபவராக இருந்தால் நீர் வாக்குறுதி அளித்ததை, தண்டனையை கொண்டு வாரும் என்று கூறினார்கள். அவர் பதிலளித்தார், இறைவன் விரும்பினால் அவன் மட்டுமே அதை உங்களுக்கு கொண்டு வருவான், நீங்கள் அவனை வெல்ல முடியாது. எனவே உயர்குடி மக்கள் எதுவும் சொல்ல முடியாமல் தவிக்கும் வரை வாதங்கள் தொடர்ந்தன. இந்த கட்டத்தில் அவர்கள் முரட்டுத்தனமாக மாறி நபியை அவமதிக்கத் தொடங்கினர். நபி நூஹ் வழக்கம் போல் அமைதியாக இருந்தார். மேலும் சரியான பாதையை நோக்கி வந்து அல்லாஹ்வை மட்டுமே வணங்குமாறு அவர்களிடம் தொடர்ந்து வேண்டுகோள் விடுத்தார். சூரா அல் ஆராஃபின் 60 முதல் 62 வரையிலான வசனங்கள் இதை பற்றி விவரிக்கின்றன. அவர்கள் அவருடைய அறிவுரையை கேட்கவில்லை. நடைமுறையில் நபியின் பக்கம் தங்கள் காதுகளை மூடிக்கொண்டனர். மறுபுறம் நபி நூஹ் தொடர்ந்து பிரசங்கித்து அவர்களை சரியான பாதைக்கு அழைத்தார். நபி நூஹ் சுமார் 950 ஆண்டுகள் வாழ்ந்து தனது சமூகத்திற்கு விடாமுயற்சியுடன் பிரசங்கித்தார். இது சூரா அல் அன்கபூத்தின் 14வது வசனத்திலிருந்து தெளிவாகிறது. வெள்ளத்திற்கான எச்சரிக்கை. தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து பொறுமையாக மக்களுக்கு பிரசங்கம் செய்து வந்த போதிலும் காஃபிர்கள் நபி நூஹுக்கு நேர்மறையாக பதிலளிக்கவில்லை. நபி நூஹ் அலைஹி சலாமு காஃபிர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார். சூரா நூஹ்வின் 26 மற்றும் 27 வசனங்கள் அல்லாஹ்விடம் அவர்களது வேண்டுகோளை விவரிக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி நூஹ் அவர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். காஃபிர்கள் ஒரு பெரிய வெள்ளத்தில் அழிக்கப்படுவார்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் தீர்ப்பு வந்தது. வரவிருக்கும் வெள்ளத்தின் போது நம்பிக்கையாளர்கள் பாதுகாப்பாக ஏறுவதற்காக ஒரு கப்பலை கட்டத் தொடங்குமாறு நபிக்கு கட்டளையிடப்பட்டது. சூரா ஹூதின் 37வது வசனம் பின்வருமாறு விவரிக்கிறது. பெரும் வெள்ளம். இறுதியில் அல்லாஹ்வின் கட்டளைப்படி நபி நூஹ் அஸ்ஸலாமு ஒரு பேழையை கட்டும் பணியை தொடங்கினார். இந்த பணியின் போது அவர் உயர்குடியினராலும் அவர்களை பின்பற்றுபவர்களாலும் அவமானத்தையும் கேலியையும் சந்தித்தார். கடலில் இருந்து இவ்வளவு தொலைவில் ஏன் ஒரு பேழையை கட்டுகிறீர்கள் என்று அவர்கள் அவரிடம் கேட்டார்கள். அதை எப்படி கடலுக்கு இழுப்பீர்கள்? அல்லது காற்று அதை தண்ணீருக்கு கொண்டு செல்லப் போகிறதா? வழக்கம் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் குளிர்ந்த மனதுடன் பதிலளித்தனர். என்ன வெளிவருகிறது என்பதை நீங்கள் விரைவில் அறிவீர்கள் என்று கூறினார்கள். சூரா ஹூதின் 38 மற்றும் 39 வசனங்கள் இதை பற்றி பின்வருமாறு கூறுகின்றன. எனவே அவர் நம்ப மறுப்பவர்களின் அவமானகரமான கருத்துக்களை புறக்கணித்து கப்பலை கட்டிக்கொண்டே இருந்தார். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமு வெள்ளம் வருவதற்கு காத்திருந்தார். கப்பலின் கட்டுமானப் பணிகள் நிறைவடைந்தன. ஆனால் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை. அது விரைவில் நடக்கும் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமு நம்பிக்கையுடன் இருந்தார். அது அவரது வீட்டில் உள்ள அடுப்பிலிருந்து தொடங்கும் என்று அல்லாஹ் அவரிடம் கூறினார். அவரது அடுப்பிலிருந்து தண்ணீர் பீரிட்டு வரும். அது தொடங்கும் போது ஒவ்வொரு விலங்கு, பறவை மற்றும் பூச்சியிலிருந்தும் ஜோடிகளை ஆண் மற்றும் பெண் சேகரித்து அவற்றை தன்னுடன் பேழைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது.
மேலும் தனது ஆதரவாளர்களையும் பேழைக்கு அழைத்துச் செல்லுமாறு அவருக்கு கட்டளையிடப்பட்டது. இதனால் அவர்கள் வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள். இது சூரா ஹூதின் 40வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த நாள் அது நடந்தது. எனவே வெள்ளம் தொடங்கிய நாள் வந்தது. வெளிப்படுத்தப்பட்டபடி அவர் நம்பிக்கையாளர்களுடன் ஒவ்வொரு விலங்கு, பறவை மற்றும் பூச்சி இனங்களின் ஜோடிகளையும் கப்பலில் ஏற்றினார். பேழையில் ஏறிய விசுவாசிகளின் எண்ணிக்கை இன்னும் துல்லியமாக கண்டுபிடிக்கப்படவில்லை. பெரும்பாலான வர்ணனையாளர்கள் மற்றும் அறிஞர்கள் அவர்கள் 80 பேர் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். மற்றவர்கள் 72 பேர் என்று நம்புகிறார்கள். வெள்ளத்தின் முடிவு. நபி நூஹ் ஆமு அவர்களின் மனைவியும் காஃபிர்களில் ஒருவர். எனவே அவளும் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் விடப்பட்டாள். அதேபோல் அவரது மகனும் காஃபிர்களில் ஒருவர். அவர் அவரை நம்பிக்கையாளர்களுடன் வரச் சொன்னார். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். அதற்கு பதிலாக அவர், வெள்ளம் ஏற முடியாத மலைகளை நான் உயர்த்துவேன் என்று கூறினார். இறுதியில் அவரும் வெள்ளத்தில் மூழ்கிவிட்டார். தனது மகன் மற்றும் அல்லாஹ்வின் கட்டளை பற்றி எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் அவர் விடுத்த வேண்டுகோள் சூரா ஹூதின் 45 முதல் 47 வரையிலான வசனங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. எனவே அனைத்து நம்ப மறுப்பவர்களும் வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டனர். பேழையில் ஏறியவர்களும் விலங்குகள், பறவைகள் மற்றும் பூச்சிகளின் ஜோடிகளும் மட்டுமே உயிருடன் இருந்தன. அல்லாஹ்வின் கட்டளைப்படி வெள்ளம் முடிவுக்கு வந்தது. பின்னர் கப்பல் ஜூதி மலையில் தரையிறங்கியது. சூரா ஹூதின் 44வது வசனத்திலிருந்து தெளிவாகிறது. இறுதியில் வெள்ளம் முடிவுக்கு வந்தது. நபி அவர்களும் நம்பிக்கையாளர்களும் பூமியில் இறங்கும்படி கட்டளையிடப்பட்டனர். சூரா ஹூதின் 48வது வசனத்தை பார்க்கவும். இது பூமியிலிருந்து கிட்டத்தட்ட அனைத்து நம்பிக்கையற்றவர்களையும் அகற்றியது. நபி நூஹ் அவர்களின் பெரும் வெள்ளத்திற்கு பிறகு இந்த பூமியில் வாழ்க்கை புதிதாக தொடங்கியது. அவர் பெரும்பாலும் இரண்டாவது ஆதாமான ஆதாம் ஏசானி என்று அழைக்கப்படுகிறார். நபி நூஹ் அவர்களின் மரண நிகழ்வு குரானில் வெளிப்படையாக குறிப்பிடப்படவில்லை. குரானில் உள்ள ஒரே சான்று அவர் 950 ஆண்டுகள் வாழ்ந்தார் என்பதுதான். வெள்ளம் முடிந்த பிறகு எஞ்சிய மக்கள் இந்த பூமியில் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதும் குரானில் குறிப்பிடப்படவில்லை. இருப்பினும் சில அறிஞர்களால் அவர் மரணப்படுக்கையில் இருந்தபோது தனது சந்ததியினருக்கு ஒரே அல்லாஹ்வை மட்டுமே வணங்குமாறு அறிவுறுத்தி பின்னர் காலமானார் என்று கூறப்படுகிறது. எனவே ஒரு உலுல் அஸ்ம் நபியின் கதை அல்லாஹ்வின் ஏகத்துவத்தை பற்றிய அவரது பிரசங்கத்துடன் தொடங்கி முடிந்தது.